தம்பி குடியின சாப்பாடு ரெடி, அதை கொண்டு போய் கொடு. பச்சை பயிறு என்ன இதுண்ட இயல்பு முகத்தை வந்து நல்லா க்ளீன் பண்ணுவான். ஸோ அதனால தான் நான் எல்லாமே சமையலுக்கு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்து என்ன சமை வாங்க வாங்க ஏஞ்சு குட்டிக்கு பட்டண்டு ஒரு சூப்பரான கறி ஏஞ்சுமாக்கு தயார் செய்தார்.
அப்படி
பார்த்தீங்களோ? ம் இங்கே பாருங்க,
போக்கோ என்னப்பா சில்லறெல்லாம் கொத்துறேன் தெரிஞ்சு கொண்டு சில்லற கொண்டு வர.
கோம்போலோட அரிசிமா போட்டு கீரை புட்டு சமைச்சு வச்சுக்கிறேன். எப்போவுமே உங்களுக்கு உங்களுக்கு நீங்களே சமைச்சு நீங்களே சாப்பிட்டு உங்களுக்கு ஆண்டு வாழாதீங்க. அந்த வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு திருப்தியுமே இருக்காது. காலையில் எட்டு மணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த தம்பி குட்டியனை சந்திக்க போகிறேன். அப்போ இன்றைக்கு வந்து எனக்கும் காலை சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் பனானா ஷேக். அப்போ அது வந்து நான் தயாரித்தா தம்பி குட்டி எனக்குமா தான் சேர்த்து தயாரிக்கிறது. அதோட வந்து ஜோக்கெட்டும் சாப்பிட்றது. அப்போ கடையில் ஜோக்கெட்டுக்கு விட்டால் தற்சமயம் வந்து இல்லையா. ஸோ அப்போ தம்பி குட்டியை சந்திக்க போய்க்க ஏஞ்சும் மாவரமையாக போக மாட்டேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரம்புட்டான் சீசன். அப்போ நேற்றைய தினம் வந்து சுவாஸ் வேண்டிட்டு வந்த ஒரு வேலையாளர் வரைக்கும் இப்போ நான் ஒரு பனானா ஷேக் ஒன்று தயாரித்து போட்டு அப்படியே தம்பி குடியனையும் போய் சந்தித்து அவருக்கு முதல் நானே ஊட்டி விட்டுட்டு வரப்போகிறேன். அதுக்கு முன்னாடி இங்கால பாருங்கோ, பயறு எதற்காகன்னு சொன்னால் நான் வழமையாக இதெல்லாம் வந்து பாவிக்கிறேன். நான் இப்போ எங்கள் டைம் இல்லாதனால பெருசாக அதில் மினக்கறையில் இன்றைக்கி பச்சை பாசிப்பயிர் எடுத்து வச்சுருப்பேன். வேண்டி கொண்டு அப்படியே வடிவாக எல்லாம் க்ளீன் பண்ணினான். இப்போ இதை கொண்டு போய் அப்படியே பச்சையாக திரிச்சிட்டு வந்து இனிமேல் ரெகுலராக வந்து நான் என்னுடைய ஃபேஸுக்கு வந்து இதை யூஸ் பண்ண போகிறேன். உண்மைக்குமே நல்ல ஒரு ரிசல்ட். முந்தையெல்லாம் நான் பாவிச்சு பார்த்தேன்னா நல்ல ரிசல்ட் தான். இப்போ தற்சமயம் விட்டுட்டேன். இப்போ ஒரு சில என்ன சொல்கிறது, இந்த சரும பிரச்சனையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியுமாக நான் இதற்கு திரும்பிட்டேன். இப்போ வந்து அரை கிலோ பயறு இருக்குது. வடிவாக திரித்து கொண்டு வந்துட்டு ஒரு பேணியில் வடிவாக மூடி வச்சிட்டோம்னு சொன்னால் ஒரு கரண்டி எடுத்து டெய்லி அப்ளை பண்ணிட்டு இருந்தால் சூப்பர், நல்ல ஒரு குட் ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் பனானா ஷேக் செய்ய போகிறேன். பாருங்க, நான் பனானா ஷேக் வந்து இவ்வளோ தான் யூஸ் பண்ணேன்னா ஒரு சில பேர் நிறைய நட்ஸ்கள் இருந்தால் போடலாம். அதாவது வந்து பிஸ்தா, அப்புறம் குல்நாஸ் அந்த மாதிரியெல்லாம் போடுற. ஸோ என்னட்ட வந்து இப்போ தற்சமயம் கிடைச்சதை வச்சு ஒரு ஹெல்த்தியான பனானா ஷேக். இது வந்து எங்களுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். நல்ல ஒரு பனானா ஷேக் ரெடி ஆயிட்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பி குடியிருந்த சாப்பாடு ரெடி. அதை கொண்டு போய் கொடுத்துட்டு தீத்தி போட்டு தான் வர வேணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் பயறுமா ரெடி ஆயிட்டுது. இந்த மா வந்து எனக்கு ஒரு ஒன்றரை மாதத்துக்குனாலும் காணுமேன்னு சொன்னால் டெய்லி இவ்வளவு தான் எடுப்பேன். ஆனால் இந்த பச்சை பயிரை இப்போ நாங்கள் எங்கள் மிக்சியில் வந்து ஒரு அரை நெருவலை அடித்து போட்டு அதை எடுத்து அப்படி ஸ்க்ரப் மாதிரியும் பயன்படுத்துகிறவ. இது வந்து நான் வந்து என்ன சொல்ல, ஒரு ஃபேஷியல் பவுடர் மாதிரி. அதை வந்து பச்சை பயிறு என்ன இதுண்ட இயல்பு முகத்தை வந்து நல்லா க்ளீன் பண்ணுமா. ஸோ இப்போ அதனால தான் நான் என்ன சொல்கிறது, நல்ல ரிசல்ட்டை கொடுக்குறது போல இருக்குது. பார்த்தீங்களா, இதில் வந்து அரை கிலோ பயிறு திரிச்சேன்னா நான் திரிகூலியும் வந்து நிறைய இல்லை, ஐம்பது ரூபா. ஓகே, அதே நேரம் தம்பி குட்டியை போய் பார்த்து நான் போய் பார்க்க அங்கே விடியவே அனு விட்டு என்ன சொல்கிறது, அனுஷியாக்கா, சுமன் காலையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவை எல்லாம் அங்கே தான் நிற்கினோம். அவை அவையோட சேர்ந்து வீடியோ கால்ஸ்லேயும் வந்து ஆக்கள் கதைச்சு கொண்டு நிற்கினோம். அப்போ சரியென்று போக தம்பி குட்டியை வந்து அனு வந்து நித்திரை ஆக்குறா. அவளை இன்றைக்கு வெள்ளனமாக எழும்பிட்டேராம். இப்போ நான் கொண்டு போனதெல்லாம் அழிப்ப சாப்பிடா. நான் அந்த நான் தீதி போட்டு போவோமான்னு தான் போனான். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளனமாக எளிமையான நாடி நான் சொல்கிறேன், இப்போ எதுவுமே அது சாப்பிடாது, ஒரு நித்திரை போயிட்டு வந்தான் சாப்பிடுமான்னு சொல்லி. அப்போ சரியண்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்தாச்சு. கதையோட சரியாக பார்த்தீங்களா, நானும் போட்டு முடிச்சிட்டேன். ஓகே, உண்மைக்குமே இந்த பயத்த மாவு வந்து நீங்களும் தொடர்ச்சியாக பாவிங்கோ, இந்த ரிசல்ட்டை வந்து சொல்லுங்க. ஓகே, இன்றைய தினமும் என்னுடைய மதிய சாப்பாட்டுக்கு போமாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சூப்பரான சத்தான ஒரு மரக்கறி சாப்பாடு. இப்போ இதில் நீங்கள் பார்க்குறது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கான கீரை. ஸோ இன்றைக்கி வந்து நான் சோறு சமைக்கலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரை புட்டு, அரிசி மாவு போட்டு கீரை புட்டு சமைக்க போகிறேன். ஆகவே பாருங்கள், குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் கீரை புட்டு. அதுக்கப்புறமா பாருங்கள் வல்லார சம்பல். அதுக்கு அடுத்ததாக இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று மரக்கறி இருக்குது. இதோட பருப்பு போட்டு மரக்கறி சாம்பார். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கொண்ட கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். கடலை பிரட்டல், அதாவது வந்து நல்ல மசாலா தயாரித்து நல்ல ஒரு கடலை பிரட்டல்னு செய்ய போகிறேன். அப்படி இங்கால பாருங்கள், நடுவுக்கியாக வந்து கொஞ்சம் மாட்டிறைச்சி எடுத்து வச்சுக்கேன். இது எங்கள் ஏஞ்சுமா குட்டிக்கு ஒரு கறி செய்கிறதுக்காக, அதாவது வந்து நேசரியால் அவ இங்கே தான் வர்றா. இப்போ அதனாடி வந்து இதில் நான் சொன்னதான எந்த ஐட்டமும் சாப்பிட மாட்டா. சரியென்று மாட்டிறைச்சி எடுத்து வச்சுக்கேன். ஏஞ்சுக்கு ஒரு குட்டி கறி காய்ச்சல் இருக்குது. அதை விட இன்றைய ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி முட்டை பொரியல். இந்த பாருங்கள், இவ தக்காளி பழத்தை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன் வட்டமாக. ஸோ இதில் பயன்படுத்தி தான் இன்றைக்கு முட்டை பொரிக்க போகிறேன். இது நம்ம வந்து என்னுடைய மதிய சாப்பாடு நல்ல இலவகை எல்லாம் சேர்ந்து மரக்கறி எல்லாம் போட்டு நல்ல ஒரு வந்து கீரை புட்டும் கீரை புட்டு, மரக்கறி சாம்பார், கடலைக்கறி, தக்காளி முட்டை பொரியல், ஏஞ்சிமாக்கு ஒரு குட்டி ரச்சிக்கறி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே சமையலுக்கு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இனிமேல் சமைக்க போகிறதான் அலுவல். பார்த்தீங்களா, உண்மைக்குமே பார்வைக்கு நல்ல கலர்ஃபுல்லாக இருந்தாலும் நல்ல ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் தான் இன்றைய தினம். எங்கால மரக்கறி சாம்பார் பாருங்கள், மரக்கறி சாம்பார் எங்கால வச்சுட்டேன். அதே எங்கால நல்ல ஏஞ்சல் குட்டியில் மாட்டிறைச்சி கறிக்கு ரெடியான குட்டி ரச்சி கறி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வதக்கியாச்சு. அப்படியே ரச்சியை போட்டேன். ஏஞ்சல் குட்டி நேசரியால் வேற அரிசி மா புட்டும் மாட்டிறைச்சி கறி. சொன்னால் ஏஞ்சல் குட்டின்னு மாட்டிறைச்சி குட்டி மாட்டிறைச்சி கறி ரெடி ஆயிட்டு பார்த்தீங்களா. பட்டண்டு ஒரு சூப்பரான கறி ஏஞ்சுமாக்கு தயார் செய்தாச்சு பார்த்தீங்களா. ஓகே, ரச்சி கறி ரெடி ஆயிட்டு, குட்டி ரச்சி கறி ரெடி ஆயிட்டு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தக்காளி முட்டை பொரியலுக்கு ரெடி ஆகிட்டேன். இப்போ இன்றைக்கு வந்து இந்த முட்டைக்கு, இந்த அடிச்சு ஊற்றின முட்டைக்கு பச்சையாக வெங்காயம் எல்லாம் போட போகிறேன். ரெண்டு முட்டை சொன்னால் ரெண்டு முட்டைக்கு பச்சை வெங்காயம் பார்த்தீங்களா, பச்சை வெங்காயம், அப்படியே வந்து தூளுப்பு, கட்டத்தூள், ஓகே எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உண்மைக்குமே இன்றைக்கி இந்த முட்டை பொரியலை பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதாவது வந்து பார்வைக்கும் வடிவாக இருக்கும். அதே நேரம் வந்து நல்ல ஒரு சத்தான தக்காளி முட்டை பொரியல். கட்டத்தூள் எல்லாம் போட்டு முட்டை கலவை ரெடி ஆயிடுச்சு. ஓகே, எடுத்து நாங்கள் பொரிக்க போகிறோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் பேனில் எண்ணெய் ஊற்றி இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஓகே, தக்காளி பாருங்க, பேனில் இந்த எண்ணெயில் தக்காளி அப்படியே வதங்கட்டும். அடுத்தா பாருங்க முட்டை கலவை, கட்டத்தூள் போட்டதான முட்டை கலவை. தக்காளி முட்டை பொரியல் பார்த்தீங்களா? ம் பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கும் இப்போ வந்து முதல் பால் விட்டேன்னா இதுலேயும் என்ன சொன்னால் தம்பி குட்டி எனக்கு இன்னும் தூள் போடக்கு முன்னம் தம்பி குட்டி எனக்கு ஆனால் இப்போ தான் கால் பண்ணி சொன்னவா எடுத்து வைக்க சொல்லி இப்போ அவருக்கு இதை எடுத்து வைப்போம் நாங்கள் தம்பி குட்டி எனக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பி குட்டிக்கு ரெடி ஆயிட்டு அப்படியே இங்கால பாருங்க என்னோட தக்காளி முட்டை பொரியலை. வாவ், என்ன வாசனை, சூப்பராக உண்மைக்குமே நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே அடியால் வேகிட்டு இப்போ நாங்கள் இதை வந்து மற்ற பக்கம் திருப்ப போகிறோம்.
பார்த்தீங்களா மக்களே, தக்காளி முட்டை பொரியலை. ஆ, வாசனையும் அப்படி இருக்குது, பீட்சா மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா, பீட்சா மாதிரியே இருக்குது இந்த தக்காளி முட்டை பொரியல். இன்றைக்கி எங்கள் லஞ்சிட்ட ஸ்பெஷலே வந்து இந்த தக்காளி முட்டை பொரியல் பாருங்க, எப்படி சூப்பராகவே இருக்குன்னு சொல்லிட்டு ஆ சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ இதை வந்து நாங்கள் இறக்க போகிறோம். சொன்னால் மரக்கறி சாம்பார் ரெடி. இனிமேல் இதுக்கு நான் என்ன செய்வேன்னா வெங்காயம் மிளகா தாளித்து ஊற்ற போகிறேன். ஓகே, வந்து மரக்கறி சாம்பாருக்கு வெங்காயம் மிளகா தாளித்து விட்டாச்சு. அப்படியே எங்கால வந்து கடலைக்கறிக்கு மசாலாவும் தயாரிச்சாச்சு. ஓகே, கொண்டக்கடலைக்குரிய மசாலாவும் தயாரிச்சாச்சு. சரி, வாங்க வாங்க ஏஞ்சு குட்டிக்கு எல்லாருக்குமே சாப்பாடு தயாராகிடுச்சு.
அப்படி சரியா?
ஓ, ஏஞ்சு குட்டிக்கு ஸ்பெஷல் ஆராய்ச்சி கறி, தம்பி குட்டி எனக்கு கொண்ட கடலை கறி.
உங்களை பாசத்துக்கு அளவே இல்லை.
இதுதான் மசாலா.
கொண்டா
நீங்கள் எப்படின்னு தயாரிங்க.
நல்ல வாசமாக இருக்கு, நல்லா இருக்கு.
இது வந்து முதல்ல மசாலா தயாரிக்கிறேன். தயாரிச்சுட்டு அன்றைக்கு ரொட்டிக்கு செய்தாங்க, அன்றைய புட்டு.
ஆ அட புட்டுக்கா தம்பி குட்டிக்கு அப்போ நேரடியாக கீரை புட்டு.
தம்பி குட்டிக்கு கீரை புட்டு நேரடியாக தான் வாக்கு தான் வரும் புட்டு அடுத்து. ஆ
ஆ அவாக்கு ரசிகர் தானே, அது பிரச்சனை இல்லை.
ஓ, அது இந்த ரச்சிக்கறியை பார்த்துட்டு அங்கே கேமராமேன் சொல்லிட்டேன், இந்த ஏஞ்சல் ஒரு வெளுத்து கட்ட போகிறான்னு சொல்லி.
என்னண்டு ஐயா? அப்போ ஏஞ்சலாக்கு வந்து சோற்று செலவு நிப்பாட்டு பட்டுட்டு சாப்பாடை வந்து வடிவாக சாப்பிட்டுட்டு இப்போ வந்து ஏஞ்சம்மாக்கு இதுக்கு வந்து ஏஞ்சம்மாக்குரிய உடுப்புகளையும் கொண்டு வந்தேன் நான். அவங்க ரெண்டு மணிக்கு டியூஷன் இருக்குது. இப்போ குளிச்ச பார்த்துட்டு இப்போ சும்மா நார்மலான ஒரு டிஷர்ட்டையும் ஒரு ஷோர்ட்ஸையும் ஆளுக்கு போட்டு விட்டுட்டு அடுத்த கட்டம் ஆளுக்கு வந்து டியூஷனுக்கு ரெண்டரை தானே ஆளுக்கு டியூஷன்.
உடுப்பெல்லாம் கொண்டு தான் தெரியணும் என்ன என்ன செய்
அம்மா ஒன்று சரியான கஷ்டம். இப்போ ஏழு சொல்லுங்க. அப்போ இப்போ போய் பதினொன்று இருபதுக்கு சரியாக போனோம் நர்சரிக்கு போய் அங்கே போய் கூட்டிகிட்டு வர பன்னெண்டு மணிக்கு ஆச்சு.
ஆ கூட்டம் போகிற
இந்த கங்கடை கூட்டுமுறை அப்போ சரியான கஷ்டம்.
என்ன செய்ய என்ன. சரியா, மசாலா கொண்ட கடலை வைக்கிறது அப்படியா பேரனும் பார்த்துட்டு செஞ்சு கொடுங்க.
என்னடா தங்கம்
சரிதான்.
வசந்துக்கும் கூட அன்றைக்கு கடலை கறி வேறு லெவலாக இருந்தது. அம்மா என்ன பரோட்டா?
ஓ, இந்த முறையில் தான் செய்தேன் நான். அப்படியா பார்க்குறீங்க தானே. இப்போ இந்த மசாலாவிலே இந்த கொண்டக்கடலை அப்படியே அவிஞ்சோடனே இறக்குறதுக்கு முன்னால் நல்ல முதல் பால் கட்டி பால் விடணும்.
ஓ
விட்டு அப்படியே ரெண்டு மூணு கருவேப்பிலையும் தூவிட்டு இறக்கி போட்டு சாப்பிட்டா வேறு என்னத்தை சொல்ல.
கட்டிப்பாலா?
ம், என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்க?
ஏன்
ரெண்டு ஆ கொண்டு வாங்க அம்மாவே.
தம்பி குடி புட்டெல்லாம் கொத்த தெரியுது என்னப்பா? ஆமா கோவத்தை
சேட்டையே பார்த்தீங்களோ? ம், இங்கே பாருங்கோ, இங்கே பாருங்கோ, கீரை போட்டு
போக்கோ என்னப்பா? சில்லறெல்லாம் கொத்துறேன் தெரிஞ்சு கொண்டு வீட்டு சில்லற கொண்டு வர
ஓம் போலோட.
கீரை கூடிட்டோம்.
ம் ம் ஓ,
எல்லாம் போட போறீங்களா அப்படியே?
ஆவி பறக்க பறக்க கீரை புட்டு. ஸோ இன்றைக்கு வந்து என்னுடைய லஞ்ச் வந்து வேறு லெவலாக இருக்க போது முழுக்க முழுக்க பாருங்கள் சுவாசம் இல்லை. பட் நான் எப்போவுமே சொல்லணும்னா தானே, நான் வந்து சமைக்கிறேன்னு விளக்கிட்ட எனக்கு நிறைய கறி வைக்கணும் சம்பல் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் இன்றைக்கு ஸ்பெஷல் பழங்கள் ஐஸ்கிரீம் எல்லாமே சில சொன்னால் ஏஞ்சுமா வந்து நிற்குது, அனு வந்து நிற்குது. அப்போ சரியான வெயில் தானே. இப்போ நாங்கள்லாம் வடிவாக சாப்பிட்டு ஐஸ்கிரீம் எல்லாம் குடிக்கிறதுக்காக எல்லாமே வேண்டி வச்சுக்கேன். இன்றைய தினம் வந்து இந்த கீரை புட்டோட நாங்கள் என்னெல்லாம் சப்போர்ட்டாக சாப்பிட போகிறோம்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்கோம். கீரை புட்டு பாருங்கள், வாழையில வந்து ஒரு கீரை புட்டு ரெண்டு சுண்டு மாவில் பாருங்கள் ஒன்றரை புட்டு வந்திருக்குது. கீரை புட்டு பாருங்கள், இதில் ஒரு கீரை புட்டு, அதில் ஒரு கீரை புட்டு. ஸோ ரெண்டுமா அரிசி மா போட்டு கீரை புட்டு சமைச்சு வச்சுக்குவேன். அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறியெல்லாம் போட்டு மரக்கறி சாம்பார். இங்கால வந்து பாருங்கள் மசாலா போட்டு, அதாவது மசாலா தயாரிச்சாங்கன்னா கொண்டக்கடலை பிரட்டு. இப்படி இங்கால இன்றைய ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி முட்டை பொரியல். அடுத்ததாக வந்து ஏஞ்சி குட்டிக்கு வச்சதான மாற்றச்சி கறி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வல்லார சம்பல். அப்படியே தம்பி குட்டி எனக்கு வந்து மரக்கறி சாம்பார், வெள்ளையாக மரக்கறி சாம்பார் எடுத்தாங்க, தூள் போடாங்க. அடுத்தது இங்கால வந்து ரம்புட்டானும் இதர வாழைப்பழம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வனிலா ஐஸ்கிரீம் பார்த்தீங்களா? ஓகே, அப்போ இன்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சமைச்சதான இந்த சூப்பரான மதிய சாப்பாடு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் என்னுடைய வீடியோக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மக்களே. இதில் வந்து குட்டி பிள்ளை, அதாவது வந்து பாருங்கள் ஒரு வயசு பிள்ளை சாப்பிட போகுது, ஏஞ்சுமா சாப்பிட போகுது, நாங்கள் சாப்பிட போகிறோம். பார்த்தீங்களா? நல்ல ஒரு கலர்ஃபுல்லான சத்தான ஒரு மதிய சாப்பாடு. அதுலேயும் வந்து இன்றைக்கி பாருங்க, உண்மைக்குமே தூர பார்க்குறாங்களுக்கு இதை பார்க்க பீட்சா மாதிரியே இருக்குது. சின்னாக்களுக்கும் வந்து நாங்கள் இதை கட் பண்ணிவிட்டு கொடுக்கலாம் அப்படி சொல்லியே. உண்மைக்குமே எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்க. தக்காளி முட்டை பொரியல், அப்புறம் வந்து கீரை புட்டு. ரெண்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு வேறு லெவலாக இருக்க போது. இப்போ நேரம் பன்னெண்டு மணி, பன்னெண்டு மணிக்கு எல்லாமே சமைச்சிட்டேன். இனிமேல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனு ஏஞ்சுமா நான் சொல்லிட்டு சாப்பிடணும். அதுக்கு முன்னாடி தம்பி குட்டிக்கு சாப்பாட்டை கொடுத்துட்டு. ஸோ அப்போ இன்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சாப்பாட்டோட சமைச்சு, அதுலேயும் எனக்கு என்ன சந்தோஷம்னு சொன்னால் நான் சமைச்சதை வந்து குட்டீஸ் சாப்பிட போது அனு சாப்பிட எல்லாருமே சாப்பிட்டு இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் வந்து நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக போயிடுச்சு. உண்மைக்குமே வந்து சந்தோஷத்துலேயே சந்தோஷம், மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கலாம் சந்தோஷம். மற்றது வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நாங்கள் எங்களுக்காகத்தான் வாழ்கிறோமா, ஒரு சுயநல வாழ்வு இருக்கா அல்லது வந்து பொதுநலமாக இருக்குதா என்று பார்த்தா, எந்த வாழ்க்கையை நான் அவதானித்து பார்த்தா என் ஒவ்வொரு நாளையும் கூட சுயநலமாக இருந்ததே இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து மற்ற ஆட்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தால் பயன்பட்டு கொண்டே இருப்பேன்னு சொல்லிட்டு அதை வந்து நான் சொல்ல பார்க்காம என்னுடைய செயலையும் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து காணொலியாக பதிவிடுறது உங்களுக்கு காட்டணும் இல்லை. என்னுடைய நாளாந்த நடைமுறை வாழ்க்கையில் இப்படித்தான் என்னுடைய சம்பவம்னு சொல்லிட்டு தான் அதையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள. நீங்களும் யாராவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்போவுமே உங்களுக்கு உங்களுக்கு நீங்களே சமைச்சு நீங்களே சாப்பிட்டு உங்களுக்கு ஆண்டு வாழாதீங்க. அந்த வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு திருப்தியுமே இருக்காது. சரிதான், உண்மைக்குமே அது கடந்த காலமாக இருக்கலாம், நிகழ்காலமாக இருந்தாலும் எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய சமாதானம் வந்து நான் வந்து மற்றவர்களுக்கு பயன்பட்டுருக்கேன்னு சொல்லித்தான். ஸோ அது எனக்கு ஒரு சந்தோஷம். ஆகவே தான் இது என்னுடைய நடைமுறை வாழ்க்கை. இன்றைக்கு என்ன சந்தோஷம்னா அப்படி எல்லாம் வகை வகையாக சமைச்சு அதே நேரம் வந்து சுவாசம் வந்து வேலை முடிச்சுட்டு வருவார். அவருக்கும் வந்து விரும்பினதாக கேட்டு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மச்ச ஐட்டம் வந்து இல்லை, நான் முட்டை பொரியல் அப்புறம் ஏஞ்சமாக்கு தான் வச்சு வச்சுருக்கேன். சுவாசம் வந்து இன்றைக்கி என்ன சமைக்கலாம் என்ன சார் செய்யுங்க சாப்பாடுன்னு சொன்னால் அதே மாதிரி அவருக்கும் வடிவாக செஞ்சு கொடுப்பேன். அதுதான் என்னுடையான ஒரு சிறப்பு. ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஓகே, இப்போ நிறைய காய்ச்சி கொண்டிருக்கிறதா எங்களை அடுத்தடுத்த வேலைகள் இருக்குது. என் தம்பி குட்டியெல்லாம் நிற்கிறேன், அவைகளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் நான் இனிமேலாம் சாப்பிடணும். அப்போ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிற இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.